CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்கே இருக்கிறோன்னா புழலேரியில் சாயங்காலம் ஒரு விசிட்காக வந்தோம். இந்த ஏரியாவோட ஒரு பெரிய ரம்மியமான விஷயத்தை பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா புழலேரியோடைய முந்தைய கால நீர், அப்படி தண்ணி வந்து பம்பிங் ஸ்டேஷன் இது. இந்த இடத்துல நம்ம நின்றுருக்கிறோம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா 1881 கட்டப்பட்டது. இது ஜான்ஸ் டவர் அப்படின்னு கிட்டத்தட்ட 143 வருஷம் ஆச்சு.
கிட்டத்தட்ட 143 வருடம் ஆகுது. 143 வருடம் ஆகுது.
இதோடைய இரும்பு பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து துரு பிடிக்காமையும், அதே சமயம் பார்த்தீங்கன்னா அந்த இடம் கட்டடம் எந்த ஒரு பழுதும் ஆகாமல், கிராக் இல்லாமல் அவ்வளோ தெளிவாக இருக்குது.
எந்த கிராக்கே இல்லாமல் இருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு அழகான கட்டடம், ஒரு துளி கிராக் இல்லாமல், அதே சமயம் எந்த ஒரு பழுதும் இல்லாமல் இருக்குது. அண்ணா, நீங்கள் இந்த ஏரியா தானே வீடு?
அந்த பக்கம் பைப் ஆ, நான் இங்கே தான் வீடு.
நீங்கள் இந்த ஏரியாவை எத்தனை வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறீங்க?